ராமபிரான் உருவாக்கிய தீர்த்தம். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அருகே இருக்கிறது தங்கச்சிமடம் என்ற ஊர். ராமேஸ்வரம் ஆலயத்திற்கான அறுபத்து நான்கு தீர்த்தங்களில் ஒன்றான வில்லூன்றி தீர்த்தம் இங்கு தான் இருக்கிறது. இங்கே திரம்பிகேஸ்வரர் என்ற பெயரில் சிவன் சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த இடத்தில் கடலுக்குள் அமைந்திருக்கும் வில்லூன்றி தீர்த்தம் என்னும் இந்த புனித நீரூற்று பக்தர்களுக்கு இடையே மிகவும் பிரபலமானது. சீதையை சிறைப்பிடித்து சென்ற ராவணனுடன் போரிட்டார் ராமபிரான். போரின் முடிவில் ராவணனை அழித்து சீதையை மீட்டுக் கொண்டு இந்த பகுதிக்கு வந்தார். அப்பொழுது சீதைக்கு தாகம் ஏற்பட்டது. உடனே ராமபிரான் தன்னுடைய கையில் இருந்து வில் ஒன்றை கடலின் ஒரு பகுதியை ஊன்றினார். அதில் இருந்து நன்னீர் வெளிப்பட்டது. அதை அருந்தி தாகத்தை தணித்தார் சீதாதேவி. ராமாயண காலத்தில் தோன்றிய இந்த புனித நீரூற்றுதான் வில்லூன்றி தீர்த்தம் ஆகும். இந்த தீர்த்தம் கிணறு வடிவில் கடற்கரையில் இருந்து சில மீட்டர் தூரம் கடலுக்குள் அமைந்திருக்கிறது. இதனை சென்றடைய நீண்ட பாலம் ஒன்று கிணறோடு முடியும் வகையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. வனவாசம் புறப்படும் ராமர். கர்நாடக மாநிலம் சிங்கமலூர் அருகே உள்ளது ஹீரோமகளூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது கோதண்டராமசுவாமி கோவில். இது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு பழமையான திருக்கோயில் ஆகும். இந்த ஆலயத்தின் கருவறையில் ராமபிரான், சீதாதேவி, லக்ஷ்மணன் ஆகியோர் நின்ற திருக்கோலத்தில் வீற்றிருக்கின்றனர். ராமபிரான் நடுவில் அவருக்கு வலதுபுறம் சீதாதேவியும் இடதுபுறம் லட்சுமணனும் இருக்கிறார்கள். ராமரும் லக்ஷ்மணனும் தங்களது வலது கரத்தில் அம்பும் இடது கரத்தில் வில்லும் ஏந்தியிருக்கிறார்கள். பொதுவாக ராமபிரான் ஆலயங்களில் அவரது பாதத்தின் அடியில் அனுமன் சிலையும் வடிக்கப்படுவது வழக்கம். ஆனால் இங்கு அனுமன் இல்லை. ராமபிரான் வனவாசத்தின் போது வனத்திற்கு சென்றதும் தான் அமு அனுமனை பார்த்தார். ஆனால் இந்த ஆலயத்தில் உள்ள ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன் ஆகியோர் வனவாசத்திற்கு புறப்படும் கோலத்தில் அருள்வதால் அனுமன் இல்லை. மூவரும் வனவாசம் புறப்படுகிறார்கள் என்பதை அவர்களின் பாதங்களை வைத்தே நாம் கணிக்க முடியும். அதாவது வலது பாதம் நேராகவும் இடது பாதம் சற்றே திரும்பிய நிலையிலும் இருப்பதை காணலாம். மகுடம் தரித்த ராமர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகாவில் உள்ளது மகுடவர்த்தனபுரம் என்னும் முடிக்கொண்டான் என்ற ஊர். இது திருவாரூரில் இருந்து மயிலாடுதுறையில் செல்லும் வழியில் இருக்கிறது. இங்கு ராமர் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இதில் அருள்பாலிக்கும் ராமபிரான் ஊரின் பெயருக்கு ஏற்றாற்போல் தலையில் மகுடத்துடன் காணப்படுகிறார். பரத்வாஜ் முனிவர் தவம் செய்த இடம் இந்த முடிக்கொண்டான். மூலவராக ராமர், சீதை, லக்ஷ்மணன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அருகில் அனுமன் இல்லை. அதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. ராமபிரான் இலங்கைக்கு செல்லும் வழியில் பரத்வாஜ் முனிவர் அளித்த விருந்தை இலங்கையில் இருந்து திரும்பும் பொழுது ஏற்பதாக உறுதி கொடுத்தார். ராமனின் வருகையை பற்றி பரதனிடம் முன்கூட்டியே தெரிவிப்பதற்காக ஆஞ்சநேயர் அயோத்தி சென்று விட்டார் என்கிறது ராமாயணம்.
இந்த நிலையில் தன் இடத்திற்கு வந்த ராமபிரானை அரசராக பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டார் பரத்வாஜர். அதன்படியே இத்தல மூலவரான ராமபிரான் மகுடத்துடன் கிழக்கு நோக்கி தரிசனம் தருவதாக ஐதீகம். அனுமனுக்கு மூலவர் சந்நிதிக்கு வெளியே தனி சந்நிதி உள்ளது. பரத்வாஜர் ராமனுக்கு முடி சூடியதை பார்க்காததால் அனுமன் கோபித்துக் கொண்டு வெளியே நிற்பதாக சொல்கிறார்கள். ரங்கநாதருக்கு இங்கு தெற்கு நோக்கி சந்நிதி உள்ளது. இந்த ஆலயத்தின் மிகப்பெரிய தீர்த்தமாக ராமர் தீர்த்தம் என்னும் குளம் உள்ளது.